surya நடிப்பில் வெளியான கங்குவா திரைப்படம் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு ஒரு சாதனையும் பெரியதாக எடுக்கவில்லை என விமர்சனங்கள் வரும் நிலையில் சூர்யாவின் மனைவியும் நடிகையுமான jothika பதிவிட்ட இன்ஸ்டா பதிவுதான் தற்போது இணையதளத்தில் வைரலாக்கப்பட்டு ரசிகர்களிடமே கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த பதினான்காம் தேதி வெளியான கங்குவா படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வந்தது. முதல் நாள் படத்தின் போது ரசிகர்களே படம் சுமாராக இருப்பதாக தெரிவித்தனர். இதுபோலத்தான் பிரபல விமர்சகரான ப்ளூ சட்டை மாறன் படத்திற்கு சரமாரியான விமர்சனத்தை வைத்தார். படத்தை பார்த்தவர்கள் தூங்காமல் இருக்க காரணம் சவுண்ட் அதிகமாகவும் நடிகர்கள் கத்திக்கொண்டே இருப்பதாகவும் கூறினார். படத்தின் வசூலை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டதை அடுத்து படக்குழு வடை சுட ஆரம்பிச்சிட்டாங்க என்று எல்லாம் மீம்ஸ் போட்டு வந்தனர். இந்நிலையில் jothika சமூக வலைதளத்தில் பதிவிட்டது, நான் நடிகர் சூர்யாவின் மனைவியாக அல்ல, ஒரு சினிமா ரசிகையாக இந்த பதிவை எழுதியிருக்கிறேன். கங்குவா சினிமாவில் ஒரு அதிசயம். ஒரு நடிகனாக சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முயலும் சூர்யாவை நினைத்தால் மிகவும் பெருமையாக உள்ளது. கங்குவா படத்தில் நிச்சயமாக முதல் அரை மணி நேரம் ஒர்க் அவுட் ஆகவில்லை. அதேபோல் சத்தமும் அதிகமாக இருந்தது. ஊடகங்கள் மற்றும் சினிமா சார்ந்தவர்களிடமிருந்து இந்த அளவு நெகட்டிவ் விமர்சனங்கள் வருவதை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். பழைய கதையுடன் பெண்களை இழிவாக காட்டி டபுள் மீனிங் வசனங்கள் பேசி அதிக சண்டை காட்சிகளுடன் இதற்கு முன் வந்த பெரிய படங்களுக்கெல்லாம் இது போன்ற ஒரு நிலை இருக்கவில்லை. கங்குவா படத்தில் உள்ள பாசிட்டிவ் என்ன ஆச்சு? இரண்டாம் பாதியில் உள்ள பெண்களின் சண்டை காட்சி, சிறுவனுக்கு கங்குவா மீது உள்ள அன்பும் பகையும் அதெல்லாம் ஏன் சொல்லவில்லை? நல்ல நல்ல காட்சிகளை விமர்சனத்தில் கூற மறந்துவிட்டீர்கள் என நினைக்கிறேன். இதையெல்லாம் படிக்க வேண்டுமா, கேட்க வேண்டுமா, நம்ப வேண்டுமா என எனக்கு ஆச்சரியமாக உள்ளது. கங்குவா டீம், நீங்கள் பெருமையாக இருங்கள். நெகட்டிவ் comment அடிப்பவர்கள் அடித்துக் கொண்டே இருக்கட்டும், அவர்களால் அதுதான் செய்ய முடியும். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல அவர்களால் அதை தவிர வேறு எதுவுமே செய்ய முடியாது என ஆதங்கத்துடன் பதிவிட்டிருக்கிறார் நடிகை jothika. இதனையடுத்து பத்திரிகையாளர் சேகுவாரா பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதாவது சூர்யாவின் எத்தனையோ படங்கள் வெளியாகி இருக்கிறது. ஜெய்பீம் படத்திற்கு ஏன் jothika வாயை திறக்கவில்லை? இந்த கங்குவா படத்திற்கு மட்டும் ஏன் ஆவேசப்பட்டார்? ஏனெனில் ஜெய்பீம் படம் வரைக்கும் jothika தமிழ்நாட்டில் இருந்தார். ஆனால் இப்போது மும்பையில் இருக்கிறார். அதுவும் உன்னை பெரிய பிராண்டாக மாற்றுகிறேன் என சொல்லி சூர்யாவையும் அழைத்துக் கொண்டு போய் சுத்தமாக ஜீரோவாக்கி இருக்கிறார் jothika. தமிழ்நாட்டில் இருந்த வரைக்கும் இது நம்ம பையன் என்ற ஒரு பிம்பம் இருந்தது. ஆனால் மும்பைக்கு போன பிறகு சூர்யாவின் போக்கும் பேச்சும் மாறியது. ஆந்திராவில் போய் உன் ரத்தமும் என் ரத்தமும் ஒண்ணு என பேசுகிறார். கார்த்தியும் எனக்கு பிடித்ததே ஆந்திரா ரசிகர்கள் என்று கூறுகிறார். சிவகுமார் ரசிகர்களின் செல்போனை பிடுங்கி வீசுகிறார். ஒரு காலத்தில் ரசிகர்கள் சூர்யாவின் படத்தை எப்படியெல்லாம் கொண்டாடி வந்தனர். ஆனால் கங்குவாவிற்கு ரசிகர்கள் சரியாக ஆர்வம் காட்டவில்லை என்றும் இதற்கெல்லாம் ஜோதிகாவே காரணம் என்றும் விமர்சனத்தை அடுக்கியிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய சூர்யாவின் படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா? தமிழகம் வந்து மக்களின் துயரத்தை எடுத்து பேசுவாரா? அல்லது மும்பையில் இருந்தால் தமிழ் சினிமாவை மறக்க வேண்டியதுதான் என ரசிகர்களாலும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.